விஜயால என்ன ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியும்? பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு, இத்தனைக்கும் அரசியல் களத்துல இருந்த அண்ணன் சிவாஜிக்கு ஜானகி 50 சீட்டு கொடுத்து 1% வாக்கு கூட சிவாஜியால ஜானகி கிடைக்கல. காரணம், உங்க கையில வராத ஓட்டை நீங்க எப்படி ஒருத்தருக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவீங்க? அதுவும் ஒரு வெளி உலகத்துல இருந்து அரசியல் களத்தை விட்டு வெளியே இருந்து வரக்கூடியவருக்கு எப்படி ஓட்டு வரும்? சகோதரர் நாம் தமிழர் சீமான் கூட பலன் நிரூபிக்காத விஜய்க்கு வந்து 30 சீட்டு கொடுக்கணும் தான் சொன்னார். கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு ஓட்டு ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதான் உண்மை. இதுவரை அப்படி ஒரு எதிர்ப்பு ஓட்டு அவர் தலைமையேற்ற பிறகு அவருக்கு வரல. அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்னா அந்த எதிர்ப்பு ஓட்டு இன்னும் அவருக்கு கூடுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எடப்பாடி சிஎம்ங்கிற இதை அண்ணாமலை இன்னும் முடிவு பண்ணல. எடப்பாடி சிஎம்ங்கிறதுல பெரிய மைனஸ் இருக்குங்கிறத அண்ணாமலை உணர்றாரு.
வணக்கம் ஆர்டி சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன் தம்பி.
என்னதான் சார் நடக்குது தமிழக பாலிடிக்ஸ்ல? அதாவது இப்ப எடப்பாடி சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான் அப்படின்னாரு. இதே ஒரு 2 மாசம் முன்னாடி பிஜேபியோட நோ அப்படின்ட்டாரு. ஒண்ணு தமிழக வெற்றி கழகம்க்கு ஒரு சிக்னல் கொடுக்குறாரு, இந்த பாருங்கப்பா நீங்க வரலன்னா நான் இங்க போயிடுவேன் அப்படின்ட்டு. இல்ல பிஎம்கேவை மார்ஜினலைஸ் பண்ண பாக்குறாரு. இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு பண்ண ட்ரை பண்றாரு நான் நினைக்கிறேன். உங்க கருத்து என்ன சார்?
தமிழக வெற்றி கழகத்தை அவர் ஒன்றும் பெரிய சக்தியா கருததான் நான் கருதல.
ஓகே.
ஏன்னா தமிழக வெற்றி கழகம் ஒரு ஏட்டு சொரக்காதான். நாம் தமிழர் 8.2% எடுத்துட்டாங்கிறத பொறுக்க முடியாத பிற மொழியாளர்களும், நாம் தமிழர் சொல்லக்கூடிய ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறத பொறுக்க முடியாத சோகால்டு அப்பர் காஸ்ட் பீப்புளும் தான் ஊடகத்துல அவங்க நாம் தமிழர் மேல உள்ள தங்கள் பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் காட்டுறாங்க. அவங்க பேரை கூட டைரக்டா முகத்துக்கு நேரா சொல்லி என்னால தூக்கி அடிக்க முடியும். பெரிச்சாலே வாழை பிடிச்சு அடிக்கிற மாதிரி இந்த அரசியல் விமர்சகர்களை தலைகளை கட்டி தொங்க விட முடியும். தேவையில்லை. நண்பர்கள் வேண்டியவங்க. இவங்க நாம் தமிழரை பற்றி முன்னாடி என்ன சொன்னாங்க, இப்ப என்ன சொல்றாங்கிறத அவங்க மனச்சாட்சிக்கு விட்டுறேன். ஏன்னா மக்கள் அறிவாளிகள், மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். விஜய் இல்ல, அஜித் இல்ல, சிவகார்த்தியம் இல்ல, பலன் நிரூபிக்காத ஒருத்தர் எப்படி போல்ஸா இருக்க முடியும்? இப்ப நீங்க பவன் கல்யாண் எடுத்துக்கிடுங்க. 2014 ஆந்திர பிரிவினைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாரு. 14ல 19ல பலத்தை நிரூபிச்சாரு. 24ல நாயுடு பாஜக அலையன்ஸ்ல சேர்ந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்காரு. விஜயகாந்த் 2006ல பலத்தை நிரூபிச்சாரு. 11ல ஜெயலலிதா அலையன்ஸ்ல சேர்ந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆனாரு. இவர் பலம் நிரூபிக்காத விஜயால என்ன ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியும்? பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு, இத்தனைக்கும் அரசியல் களத்துல இருந்த அண்ணன் சிவாஜிக்கு ஜானகி 50 சீட்டு கொடுத்து 1% வாக்கு கூட சிவாஜியால ஜானகி கிடைக்கல. காரணம், உங்க கையில வராத ஓட்டை நீங்க எப்படி ஒருத்தருக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவீங்க? அதுவும் ஒரு வெளி உலகத்துல இருந்து அரசியல் களத்தை விட்டு வெளியே இருந்து வரக்கூடியவருக்கு எப்படி ஓட்டு வரும்? ஏன்னா ஆந்திரா கர்நாடகாவில இருந்து ஓட்டு கொண்டு வந்து டிரான்ஸ்பர் பண்ணுவாரா? மடிகாஸ் ஓட்டை கொண்டு வந்து டிரான்ஸ்பர் பண்ணுவாரா? எந்த ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணுவார்? பைத்தியக்கார மாதிரி அரசியல் விமர்சகர்கள் பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காங்கன்னா எடப்பாடிக்கு அது தெரியாம இருக்காது.
எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும், பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா அது தனக்கு பலகீனம், தன்னுடைய சீட்டை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சமங்கிறது தெரியும். அரசியல் தெரியாத அல்லது காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் கொண்ட அரசியல் விமர்சகர் தான் பலம் நிரூபிக்காதவரை பற்றி பேசுவாங்க. பிளேயர்ஸ் வந்து பலம் நிரூபிக்காதவங்களுக்கு வந்து பெரிய மரியாதை கொடுக்க மாட்டாங்க. குறிப்பா சகோதரர் நாம் தமிழர் சீமான் கூட பலம் நிரூபிக்காத விஜய்க்கு வந்து 30 சீட்டு கொடுக்கணும் தான் சொன்னார். 8% வாக்கு பலத்தை மக்கள் நிரூபிச்ச சீமான் கூட 30 சீட்டு விஜய்க்கு கொடுக்கலான்னு சொன்னாரு. அப்ப என் கூட இருந்த ஒரு தம்பி ஒருத்தன், அண்ணே 20 சீட்டுக்கு மேல கொடுத்தா அது போல்சா காட்டுனா உங்களை வீக்கன் பண்ணிடும்னே, அது உங்க வளர்ச்சி இதுக்கு மேல இல்லைன்னு காட்டுற மாதிரி ஆயிரும்னே, வேண்டாம்னே, 20க்கு மேல கொடுக்க முடியாதுன்னு சொன்னாப்புல. அப்ப 20% வாக்கெடுத்த Edappadi Palaniswami 12 சீட்டுக்கு மேல பலன் நிரூபிக்காத ஏட்டு சுரக்கா விஜய்க்கு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை நிலைமை. நீங்க பலன் நிரூபிக்காத ஒருத்தருக்குன்னு சொன்னா ஏசி சண்முகத்துக்கு கலைஞர் 6 சீட்டு கொடுத்தாரு, கண்ணப்பனுக்கு 6 சீட்டு கொடுத்தாரு, கூட்டம் காட்டினாங்க 6 6 சீட்டு கொடுத்தாங்க. இவர் திரைக்கலைஞருங்கனால 12 சீட்டு கொடுப்பாங்க, இதுக்கு மேல கொடுக்க மாட்டாங்க. இது வந்து அரசியல் தெரியாத வெத்து வேட்டுங்க வந்து சும்மா ஒரு முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க. இது இல்லை. இதை வந்து நான் அதே வேளையில விஜய் தன்னை பெரிய போல்சாட்டு, பிரைமரி போல்சாட்டு என்டிஆர் கணையா ப்ரொஜெக்ட் பண்ணலாம், சிரஞ்சீவி ஆட்டு ப்ரொஜெக்ட் பண்ணலாம், அதை பவன் கல்யாண ப்ரொஜெக்ட் பண்ணலாம், விஜயகாந்தார ப்ரொஜெக்ட், விஜயகாந்த் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணலாம், எப்படி வேணாலும் ப்ரொஜெக்ட் பண்ணி தன் வாக்கை நிரூபிக்கலாம். வாக்கை நிரூபிக்காத விஜய யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. குறிப்பா அவரு கூட்டணி ஆட்சின்னு சொன்னார் விஜய். கூட்டணி ஆட்சின்னு அவரு சொன்னதுக்கு 1% பலம் நிரூபிச்ச ஒருத்தர் கூட விஜய் பின்னாடி வரல. இதை நீங்க இன்னொரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா, அண்ணன் ரஜினிகாந்த் வரும்போது அவரை சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிறதுக்கு பாஜக தயாரா இருந்தாங்க. அவரை சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிறதுக்கு டிடிவி தினகரன் தயாரா இருந்தாரு.
ஏன் அப்ப இருந்த காங்கிரஸ் தலைவரே ஸ்மார்ட்டா விளையாடி தானே 10 சீட் வாங்கினாரு ஸ்டாலின் சார் கிட்ட.
திருநாவுக்கரசு எஸ், திருநாவுக்கரசு கூட அண்ணன் ரஜினிகாந்த் ஒரு ஆப்ஷனா காட்டி பவர் பாலிடிக்ஸ் பண்ணி 10 சீட்டு வாங்கிட்டாரு.
ரொம்ப ஸ்மார்ட்டா விளையாடினாரு. 10 சீட் வாங்கிட்டாரு.
திருநாவுக்கரசு அண்ணன் சாதனை. நான் அந்த நியூஸ் 7 ஆங்கர் அந்த லேடி அவங்க இருந்த ஒரு விவாதத்திலே அவங்க வந்து யார் கூட கூட்டணி அந்த திருமதி சாரங்கராஜ் அந்த அம்மையார் வந்து கேட்கும் போது திருநாவுக்கரசன் சொன்னாரு, இன்னும் ரஜினி கட்சி ஆரம்பிக்க போறாரு, அது நாங்க முடிவு பண்ணலன்னாரு. அப்போ ரஜினி ஆப்ஷனை திருநாவுக்கரசு அவைல் பண்ணாரு.
எஸ்.
ரஜினி ஒரு பெரிய சக்தியா காட்டினாரு, தினகரன் காட்டினாரு, மறைமுகமா விசிகா காட்டினாங்க, பாஜக காட்டினாங்க. இது ரஜினிக்கு இருந்தது. விஜய வந்து இன்னைக்கு கூட்டணி ஆட்சின்னு ஒரு வெளிப்படையா சொல்லியும் அவர்கிட்ட மந்திரி பதவி வாங்குறதுக்கு ஒரு 0.5% ஓட்டு வாங்கின ஒருத்தர் கூட போகல, டாக்டர் கிருஷ்ணசாமி கூட போகல.
முபாரக் தான் போய் பார்த்திருக்கேன்.
அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்துல அவர் விஜய் நிலைப்பாட்டுல இருந்து மாறுபட்ட நிலைப்பாட்டு எடுத்துட்டு இருக்காரு. இதுதான் உண்மை நிலைமை. இந்த உண்மை நிலைமையை தெரியாம விஜய் ஏதோ பலன் நிரூபிச்சது மாதிரி 8.2% பலன் நிரூபிச்ச சீமான் மீது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் பொறாமையும் கொண்ட ஜாதிய வன்மமும் மொழி ரீதியான வன்மமும் கொண்ட அரசியல் விமர்சகர்கள் பேசுறாங்க. அவங்கள நீங்க ஸ்கேன் பண்ணி பார்த்தா அந்த நபர்களோட வெட்ட வெளிச்சம் வண்டவாளம் தெரிய வரும். நீங்க சொல்லலாம் விஜய் பலன் நிரூபிக்காதவர்னு சொல்லிக்கிட்டு எடப்பாடி விஜய் முடிவு செய்வாருன்னு சொன்னா அது வேற விஷயம்.
ஓகே.
நான் சொல்றேன், எடப்பாடி வந்து எந்த சூழ்நிலையிலும் 20% வாக்கெடுத்த அவரு பலன் நிரூபிக்காத விஜய்க்கு சீட்டு கொடுத்தாருன்னா அவருக்கு சீட்டை அவருக்கு பெர்சன்டேஜ்ல சீட்டு கொடுக்கதா அர்த்தம். அது அவருக்கு பலகீனம். அதுவே தோக்கிறதுக்கு முன்னே கூட்டணிக்கு வேற ஆள் இல்லாம தோல்வி ஒத்துக்கிட்டதாட்டு அது அர்த்தம். அதைத்தான் நான் என்னோட ஆணித்தரமான கருத்தா சொல்றேன். அதே வேளை விஜய் வந்து தன்னை என்டிஆர் மாதிரி பொசிஷன் பண்ணி, சிரஞ்சீவி மாதிரி பொசிஷன் பண்ணி, எப்படி வேணாலும் பொசிஷன் பண்ணி தான் பெரியவன்னு சொல்லி வாக்கெடுக்க நிற்கலாம். ஆனா அவர் பெரியவன்னு பொசிஷன் பண்றதுக்கு, அவரை ஏத்துக்கிறதுக்கு, ரஜினிகாந்த ஏத்துக்கிறதுக்கு காங்கிரஸ், திருநாவுக்கரசு, பாஜக, 5.5% வாக்கெடுத்த டிடிவி போன்ற பலர் வந்தது மாதிரி இவரை ஏத்துக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிறதான் உண்மை. இதுதான் விஜய்க்கு நிலைமை. நாளைக்கு நிரூபிச்சிட்டாருன்னா நான் 4% தாண்ட மாட்டாரு, 214 போட்டாங்கிறது என் கருத்து. அவர் 40 எடுத்துட்டாருன்னா 40ன்னு சொல்லிட்டு போறோம் நம்ம. அதை விட்டுக்கிட்டு 8.2 எடுத்த சீமான் மேல உள்ள பொறாமையிலும் காட்சியிலும் ஏட்டு சுரக்காய ஒப்பிட்டு பேசுறதெல்லாம் அயோக்கியத்தனம், அராஜகம். மனச்சாட்சியோட அந்த நபர்கள் புரிஞ்சுக்கிடணும். அறிவு நாணயமற்ற செயல்ல அந்த நபர்கள் ஈடுபடக்கூடாதுன்னு எச்சரிக்கிறேன். அந்த நபர்களை பேரை சொல்லி அடிக்கிறதுக்கும் நான் தயங்க மாட்டேன்னு அந்த நபர்களுக்கு இது எச்சரிக்கையாகவே நான் சொல்லிக்கிறேன்.
டிஎம்கே அலையன்ஸ் பிரேக் ஆகாது சார், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு 47% இப்ப வச்சிருக்காங்க மேக்சிமம். எனக்கு தெரியாது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா இல்லையான்ட்டு. அப்படி இருந்தா கூட 5% குறையுதுன்னு வச்சுக்கோங்க, 42ன்னு வந்து நிற்கும். இந்த 42 ஒரு சைடு இருக்கு. நாம் தமிழர் யாரோடையும் சேர மாட்டேன்ட்டு 234 கேண்டிடேட் போட்டுருவாரு. ஆல்ரெடி ஒரு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, கௌஷிக் பாண்டியன் அப்படின்ட்டு. அவங்க எவ்வளவு வாங்குறாங்க தெரியாது. இப்போ ஆல்ரெடி 8 இருக்காங்க, நான் அப்படியே 8 இருக்காங்க கூட வச்சுக்கிறேன். இதுவே 50 கவர் ஆயிடுச்சு. இப்ப இந்த 42% எந்த அணியால பீட் பண்ண முடியும்? இப்ப ஏடிஎம்கே வந்து பிஜேபிக்கு ஒரு சிக்னல் கொடுத்துருக்கு. ஏடிஎம்கேவோ தமிழக வெற்றி கழகமோ பாமகவோ சேர்ந்தா கூட பாமக ஒரு 5%.
தமிழக வெற்றி கழகத்துக்கு பெர்சன்டேஜ் என்ன? தமிழக வெற்றி கழகத்துக்கு பெர்சன்டேஜ் என்ன?
அதான் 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 நீங்க சொல்றதை வச்சு 5. ஆனா அந்த 5 எடப்பாடியை சிஎம்மா சொல்லி டிரான்ஸ்ஃபர் ஆகுமான்னு எனக்கு தெரியாது.
0% தான் இருக்காரு விஜய்.
இப்ப 0 தான், இப்ப 0 தான். அப்போ அந்த
தீபா ஜெயக்குமார், இவங்க சசிகலா அம்மையாரு, விஜய் 3 வரும் இப்ப 0% தான் இருக்காரு.
<laughs> இப்ப 0 தான்.
இதுதான் சீமான் மீது காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் கொண்ட பிறமொழி அரசியல் விமர்சகர்களுக்கும், சீமான் சமநீதிக்காக போராடாத பிடிக்காத ஜாதிய வன்மம் கொண்ட அரசியல் விமர்சகர்களுக்கும் தெரியாம பேசிட்டு இருக்காங்க. அவங்க முகமுடியை கிழிச்சு நல்ல அரசியலுக்கு அந்த அவரோட முகமுடியை கிழிச்சு எறிய வேண்டிய காலகட்டம் வந்துட்டு நான் கிழிச்சு எறிய தயங்க மாட்டேன்.
ஓகே, இப்ப இந்த 42 இப்ப ஏடிஎம்கே 20ல இருக்கு. ஒருவேளை தமிழக வெற்றி கழகமோ பாமகவோ சேர்ந்தா கூட 42 20ல இருந்து 42 எப்படி கேப் ஃபில்அப் பண்ண முடியும்? அது என்ன கணக்குல ஃபில்அப் பண்ண முடியும்?
1ல தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். ஸ்டாலின் வந்து India Today mode of the நேஷன்ல மோடி பார்ப்பாங்க, அமித்ஷா பார்ப்பாங்க.
51
அதுல வந்து மீண்டும் இப்ப எலெக்ஷன் நடந்தா யூபி சிக்கலாகும், ஆனா மோடிக்கு மெஜாரிட்டி வந்துருங்கிற ஒரு கருத்தை அவங்க சொல்றாங்க.
கரெக்ட்.
அப்படி மெஜாரிட்டி மோடிக்கு வரக்கூடிய இந்த கருத்து கணிப்பு ஸ்டாலின் 57% மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு முதல்வராட்டு அவங்க சொல்றாங்க.
51 நினைக்கிறேன், if I'm not wrong.
57, 51 அந்த அணி வரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
Okay okay
இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய சிஎம் ஆட்டு இவரு ஸ்டாலினை சொல்றாங்க. ஒரு சிறிய மாநில முதல்வரை முதல் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் ஸ்டாலின் சொல்றாங்க. ஸ்டாலினுக்கு அக்செப்டன்ஸ் ரேட்டிங் வந்து 57. நான் அதை எடுத்து பார்த்தேன்.
Okay okay fine.
so அதை நான் ஒரு அதை ரிசல்ட்டா சொல்லல. ஸ்டாலினுக்கு இதுவரை நெகட்டிவ் ஓட்ஸ் வரல. கலைஞர் கருணாநிதிக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் வந்தது. இன்னைக்கு ஸ்டாலின் ஓட பிறந்த நாள் விழாவை ரங்கராஜ் பாண்டே பிராமண சமுதாயத்தோட ஒரு முக்கியமான ஒரு ஊடகவியலாளர் பேசுறாருன்னா, அவரோட தந்தை மறைவுக்கு வீட்டுல போய் இருந்து துட்டி கேட்டுட்டு ஸ்டாலின் வராருன்னா அவரு வந்து தனக்கு எதிர்ப்போட்டு இல்லாம பாத்துக்கிட்டு தான் இருக்கிறார். கலைஞர் மாதிரி இதுவரை என்னைக்காவது விநாயகர் முகத்துல இருக்கக்கூடிய பப்பாளி பழம் இருந்ததுன்னா அதை மயிலாடுதுறையில மக்கள் கும்பிடும் போது நீங்க எத்தனை நாள் கும்பிடுங்க, விநாயகர் 10 நாள் அழுகி போயிடுவாருன்னு ஸ்டாலின் என்னைக்காவது சொல்லியிருக்காரா?
இல்ல.
ராமர் எந்த கோயில்ல எந்த இன்ஜினியர் படிச்சாருன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரா?
இன்ஜினியரிங் படிச்சாரு. இல்ல.
இல்ல. அப்ப ஸ்டாலினுக்கும் கலைஞருக்குள்ள வித்தியாசம் வேற. நீங்க தமிழறி மணியம் போன்றவர்கள் கலைஞர் மேல உள்ள வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் பெரிய மனிதர் அண்ணா சொல்ற மாதிரி அவர் செயல்படக்கூடாது. நான் தெளிவா சொல்றேன். இப்ப தியாகி இமானுவேல் சேகரனார் நினைவு இதுக்கு வந்து அதை வந்து அரசு விழாவாட்டு இமானுவேல் சேகரனார் பிறந்த நாள் விழாவை ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்றாரு. நினைவு நாளை தான் கொண்டாடினாலும் கூட அதை கொண்டாடுறது ஒரு விரோதத்தை பெர்பெச்சுவேட் பண்ற மாதிரி இருக்கு. அது சரியல்ல. அதனால பிறந்த நாளை அரசு விழாவாட்டு ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்றாரு. கலைஞர் வந்து அந்த சமூக மக்கள் வாக்குகளை இலவச வாக்காட்டே வாங்கிட்டு இருந்தாரு. அந்த சமூக மக்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் ஸ்டாலின் கலைஞர் கொடுக்கல. அப்ப கலைஞருக்கு கடந்த காலத்தின் கைதி நிலைப்பாட்டில இருந்து ஸ்டாலின் மாறி இருக்கிறாரா இல்லையா?
இல்ல, ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் பண்றாரு. இல்லன்னு சொல்ல முடியாது.
இந்த நாடார்களுக்கு கலைஞர் பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டாரு. இந்த நாடார்களை பிரதிநிதித்துவப்படுத்தணுங்கிற ஒரு அரசியலை கன்னியாகுமரி மாவட்டம், நெல்லை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் போன்ற விருதுநகர் மாவட்டம் போன்ற பகுதிகளில் ஸ்டாலின் முன்னெடுக்கிறாரா இல்லையா?
விளவங்கோட்ல பர்சன்டேஜ் ஏறி இருக்கே. நீங்க சொல்ற லாஜிக் படி.
இப்படி அவர் வந்து மாறுபட்ட அரசியலை பண்றாரு. கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு ஓட்டு ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதான் உண்மை. இதுவரை அப்படி ஒரு எதிர்ப்பு ஓட்டு அவர் தலைமையேற்ற பிறகு அவருக்கு வரல. இது ஈரோடு கிழக்குல கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு சொன்னாங்க, ஒண்ணும் இல்ல. எங்கேயுமே அந்த மாதிரி எதிர்ப்பு இதுவரை பிரதிபலிக்கல. அவரை முன்னிறுத்தி 47% வாக்குகள் மக்களவையில எடுத்திருக்காங்க. இது அவர் லீடர்ஷிப்புக்கு விழுந்த வாக்காதான் நான் பாக்குறேன். இன்னும் சொல்ல போனா அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்னா அந்த எதிர்ப்பு ஓட்டு இன்னும் அவருக்கு கூடுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. அதிமுக பாஜகவும் சேர்ந்து நின்னா பல இடங்கள்ல அவரோட வாக்கு வீதம் வந்து 47ங்கிறது 50 தாண்டி போகவும் வாய்ப்பு உண்டு. அதிமுக பாஜகவும் சேர்ந்து நின்னா சீமானுக்கு 8ங்கிறது வந்து அது அதை விட தாண்டி இரட்டை இலக்கத்துல போறதுக்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு.
12 பேருக்கு.
ஏன்னா அதிமுக எடப்பாடிய சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா அதை இந்து நாடார்கள் ஏத்துக்கிட மாட்டாங்க, முக்குலத்தோர் ஏத்துக்கிட மாட்டாங்க, வன்னியர் அல்லாதவர் ஏத்துக்கிட மாட்டாங்க, கொங்கு வேளாளர் அல்லாதவர் ஏத்துக்கிட மாட்டாங்க. இந்த வாக்குகள் வந்து எடப்பாடியை தோக்கடிக்கிறதுக்கு ஸ்டாலினுக்கும் நமக்காக நிற்கக்கூடிய சீமானை வளர்த்து விடுவோம்னு சீமானுக்கும் தான் போகும். அப்ப நீங்க இந்த பார்லிமெண்ட் பேட்டர்ன் படி பார்த்தா அதிமுக பாஜக சேர்ந்தா திமுக 50% போறதுக்கும் வாய்ப்பு உண்டு, சீமான் 12% போறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு.
அது வந்து எடப்பாடி சிஎம் சொன்னா இந்த நிலைமை தான் வரும். அதனால டெல்லி ஐபி உணர்றாங்க, எடப்பாடிக்கு கடும் எதிர்ப்பு இருக்குங்கிற உணர்றாங்க. சோ அந்த கூட்டணி வந்தாலும் எடப்பாடி சிஎம்ங்கிறத பாஜக ஏத்துக்க மாட்டாங்க, அண்ணாமலை ஏத்துக்க மாட்டாரு. ஏற்கனவே ரெண்டு ஜாதி கட்சிங்கிற இதை அண்ணாமலை எடப்பாடியை பற்றி சொல்லியிருக்கிறாரு. திராவிட கட்சியோட கூட்டணி போனா 2% போயிருவாங்கிற கருத்தையும் அண்ணாமலை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதுவும் இருக்கத்தான் செய்யுது. அதே மாதிரி அவரு கள் மேட்டர் வரும்போது வந்து சீமான் அண்ணனும் கல்லுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்கணுங்கிற கருத்தையும் அவரு சொல்லியிருக்கிறார். அப்போ எடப்பாடி சிஎம்ங்கிற இதை அண்ணாமலை இன்னும் முடிவு பண்ணல. எடப்பாடி சிஎம்ங்கிறதுல பெரிய மைனஸ் இருக்குங்கிறத அண்ணாமலை உணர்றாரு. வெளிப்படையா அதை நான் ரவீந்திரன் துரைசாமி சொல்ற மாதிரி அண்ணாமலை சொல்லலையே தவிர அண்ணாமலைக்கு கருத்தும் எடப்பாடி சிஎம்ங்கிறது நான் வெள்ளாள கவுண்டர்கிட்ட மைனஸ், நான் வன்னியர்கிட்ட மைனஸ், இந்து நாடார்கிட்ட மைனஸ்,
நாடாருகிட்ட மைனஸோ மைனஸ்.
முக்குலத்தோட்ட மைனஸ். உண்மை வெளிப்படையா சொல்லனாலும் அண்ணாமலை இந்த உணர்வுல தான் இருக்கிறாரு. சோ அதிமுக பாஜக கூட்டணின்னு சொன்னா எனிபடி அதர் தான் Edappadi Palaniswami தான் சிஎம் கேண்டிடேட்டா வரணும்.
சரி. அதுக்கு ஒத்துப்பாரான்னு எனக்கு சந்தேகம் தான் சார். அதுக்கு
அது அவரே செங்கோட்டையனை ஒத்துக்கிடலைன்னா அவர் வேலுமணியை ஒத்துக்கிட்டு பொதுக்குழி வேஷம் போடக்கூடிய அவர் இல்ல. அவருன்னா அவர் கிராப்பர், பன்னீர்செல்வத்தை நீக்கிறவர்னு முக்குலத்தோறும் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில பன்னீர்செல்வத்துக்கும் ஆதரவு இருக்கு. அதனாலதான் 13% ஓட்டு அடி வாங்கி இருக்கிறாரு. சோ அவங்க ஒத்துக்கிட மாட்டாங்க. சோ இந்த லெவல்ல பாஜக இந்த கண்டிஷனை எடப்பாடி பழனிசாமிக்கு போடும். அது மட்டும் இல்ல, எங்களுக்கு வந்து மக்களவை தான் முக்கியம், சட்டமன்றம் முக்கியம் இல்லைன்னு சீமான மோடியே நேரடி ஆஃபர் கொடுத்து சீமானை எப்படியாவது வழிக்கு கொண்டு வந்து சீமான சிஎம் கேண்டிடேட் ஆட்டு மோடி ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கும் ஒரு வாய்ப்புகள் உண்டு. 18 8 26 எடப்பாடி 20ல தான் இருக்கிறாரு. அப்ப தெற்க மேற்க சிட்டில எல்லாம் வந்து எடப்பாடி 3வது இடத்துக்கு போயிருவாரு. வட தமிழகத்திலையும் அவருக்கு பாமக இல்லைன்னா 3வது இடத்துக்கு போயிருவாரு. அப்ப அவரை 3வது இடத்துக்கு தள்ளிக்கிட்டு 29ல அவர் வேற வழி இல்லாம அரசியல நிக்கணும்னா 24ல எப்படி மோடிய காலவாரி விட்டாரோ அதே மோடிய வேற வழி இல்லாம சரண்டர் ஆகக்கூடிய நிலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு வரும். அப்ப தோத்து போன எடப்பாடி பழனிசாமி 29ல சரண்டர் ஆவாரு. 1 to 1ல தமிழ்நாட்டுல ஒரு 25 சீட்டுக்கு மேல மோடிக்கு வந்து ஜெயிக்க முடியும். 29 வந்து ரொம்ப குருஷியலான எலெக்ஷன். 240 போன பிறகு 29ல எப்படி ஜெயிக்கிறதுங்கிறது தான் மோடியோட இன்னொரு பிரியாரிட்டியா இருக்கும்.
கரெக்ட்.
அப்ப எடப்பாடிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடியை பலப்படுத்தி எடப்பாடி தோத்த பிறகு பாஜகவில தோத்தேன் காங்கிரஸுக்கு 20 சீட்டு கொடுப்பேன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமான அரசியல் தெரிஞ்ச மோடிக்கும் என் போன்ற மோடி சப்போர்ட்டர்ஸுக்கும் தெளிவா தெரிஞ்ச உண்மை. நாங்க இத மோடிக்கு எங்க கருத்தை இதை தெளிவா சொல்லியிருக்கோம். We could rekindle what is embedded in Modi's mind. நாங்க மோடிக்காக சிந்திக்கிறோம், மோடி நலனுக்காக சிந்திக்கிறோம், 2029 மையமா வச்சு நாங்க சிந்திக்கிறோம். அதனாலதான் நாங்க வந்து ஆணித்தரமா சொன்னோம். எங்கள் மதிப்புக்குரிய சத்திரன் குருமூர்த்தி, தியாக வரலாறு கொண்ட ஐயா இல கணேசன்ஜி, எமர்ஜென்சி ஹீரோ சுப்பிரமணிய சாமி, பாஜகவுல வாழ்வோ சாவோ பாஜகவிலே இருந்து இருக்கக்கூடிய ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் கருத்தை மீறி சசிகலா அம்மையார் விஷயத்துல மோடி எங்க கருத்தை ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னா தமிழக அரசியல் பைப்போலாரா வர்றதை மோடி விரும்பல. சசிகலா அம்மையார் வந்து தரப்பு வந்து இந்தியா ஃபுல்லா நெட்வொர்க் கொண்டவங்க, உலக அளவுல நெட்வொர்க் கொண்டவங்க. நாம் தமிழர் சீமான் கூட அவங்க ஆதரவு எண்ணம் கொண்டவர் தான். தமிழ் தேசியமும் கூட அவங்களுக்கு ஆதரவு தான். அப்ப அவங்கள
பைப்போலரை விட காங்கிரஸ்க்கு ரெண்டு ஆப்ஷனும் விரும்ப மாட்டார் தானே?
எஸ், அப்ப அவங்கள அலோவ் பண்ணியிருந்தா இப்பவும் அவங்க தான் சிஎம்மா இருந்திருப்பாங்க, அசைக்க முடியாத சக்தியா இருந்திருப்பாங்க. இந்தியாவிலே மோடிக்கு எம்பி சீட்டை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. தமிழக அரசியல்ல காங்கிரஸுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், பிஜேபிக்கு ஆப்ஷன் இல்லாமலே இருக்கும்.
கரெக்ட், ஆப்ஷன் இல்லாம இருக்கும்.
அப்ப இங்க வந்து தமிழக அரசியல்ல மல்டிபோலார் ஆக்குறதுதான் மோடிக்கு நோக்கம். அது விஜய் தனிச்சு நின்று போட்டிட்டு
நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, டிஎம்கேக்கும் காங்கிரஸ் தான் தேவைப்படுது, எடப்பாடி பழனிசாமிக்கும் காங்கிரஸ் தான் தேவைப்படுது.
அந்த அரசியல்ல மோடி அலர்ட்டா இருக்காரு, அண்ணாமலை அதை புரிஞ்சிருக்கிறாரு. அப்கோர்ஸ் பாஜகவுல ஒரு சில ரெண்டாம் கட்ட இதுல இருக்கக்கூடியவங்க இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்க எம்எல்ஏ அதுக்கு மோடி கூட்டணி, பாஜக கூட்டணி, எடப்பாடி கூட்டணி தேவைங்கிறத அவங்க நினைக்கலாம். அவங்க எடப்பாடி கூட கூட அன்பை போட்டுட்டு செயல்படுவாங்க. அப்படி செயல்படக்கூடியவங்களுக்கு செயல்படக்கூடியவங்களும் மோடிக்கு டேபிள்ல யாரு என்னங்கிறது போகும். இப்ப நாமெல்லாம் எப்ப எந்த பதவியும் எதையும் எதிர்பார்க்காம 2014ல இருந்தே மோடிக்காக நிற்கிறோம். பாரத் பதக்ஜிங்கிற ஒரு மோடிக்கு லாயலிஸ்டான ஒரு noble soul is from Brahmin community, என்ன பதவி வாங்கிட்டு மோடிக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு கேட்டாப்புல நம்ம சொன்ன அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு தம்பிக்கு பதவி தேவையில்லை, எந்த கன்சிடரேஷன் தேவையில்லைங்கிறத நம்ம மோடிக்கு நம்ம கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா,
எப்படி
ஆனா உங்களுக்கு கண்டிப்பா ரிவார்ட் பண்ணுவார் சார்.
ஆட்சிக்காரியம் டிஃப்யூஸ் பண்றதுனாலும் சரி, காமராஜுக்கு வந்த மாதிரி நெகட்டிவ் போலன்ஸை டிஃப்யூஸ் பண்ணனாலும் சரி, தொடர்ந்து நாம இந்திய அளவுல மோடிக்கு நம்ம சஜஷன் கொடுத்துட்டு இருக்கோம். அது நிறைய ஃப்ரூட்ஃபுல்லா இருந்துட்டு இருக்கு. நம்ம மண்ணில நாம ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கும். ரெட்டலை எடப்பாடி கொடுக்கும் போதே மாஸ்டர் ஆர்ட் ஆஃப் டிச்சிங் கொடுத்துறாதீங்கன்னு சொன்னோம். அது அவர் கையில போனதுல அவர் டிச் பண்ணிட்டாரு. மீண்டும் அவர்கிட்ட பாஜக ஏமாற மாட்டாங்க, அவர்கிட்ட ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்கிறது 100க்கு 100 உண்மை.
ஆல்ரெடி 20 சீட்டு தரான்னு சொன்னவர் தான். இப்போ நம்ம இன்னும் 2026ல பலம் படுத்தி விட்டோம்னா 2029ல காங்கிரஸ்க்கு 15 சீட் கூட கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிடுவாரு. நீங்க சொல்றது ஓரளவு கரெக்ட் தான்.